ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டேஸ்டியான உரைப்பான ஒரு பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். இதை வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுக்கொள்ளுங்க. கடலை பருப்பு தான். ஏன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும் அப்படின்றதுக்காக நான் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் கழுவி எடுக்க போகிறேன். ஸோ கழுவி எடுத்துட்டு இப்போ நான் அதை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுக்க போகிறேன். ரொம்ப அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் அந்த கடலை பருப்பு வந்து முழுசாக இருக்கிற மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூடவே தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பமில்லை, கொஞ்சமாக மாசி எடுத்திருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மூட்டை மிளகாய் வந்து எடுத்திருக்கிறேன். நாங்கள் இங்கே மூட்டை கொச்சிக்காய் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறது தான். ஸோ அது நல்லா காரசாரமாக இருக்குங்கிறனால இதெல்லாம் போட்டிருக்கிறேன். தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுட்டு சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்துட்டு சுட்டோம்னு சொன்னால் ஓகே. இப்போ நான் சுட்டுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே ஆவி பறக்க பறக்க சுட சுட உரைப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. உடைச்சி காட்டுறப்பே பார்க்கக்கூடியதாக இருக்கும், எப்படி வெந்திருக்கு அப்படின்ற மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஒரு டீ டைமுக்கு இதமான ஒரு வடை.